ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம்தான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.
இயேசு அவர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெரும் திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். அவர் சொல்வதை கேட்கவும் தங்கள் பிணிகள் நீங்கி நலமடையவும் அவர்கள் வந்திருந்தார்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனிதர்கள் சீமோன் ஜூதா திருத்தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகின்றது. இயேசுவின் பணிவாழ்வு மக்கள் கூட்டத்தின் பாராட்டை நம்பியோ ஆதரவை நம்பியோ அமையவில்லை. மாறாக மனித மாண்பு, அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற இறையரசின் மதிப்பீடுகளை நம்பியே இயேசுவின் பணிவாழ்வு அமைந்திருந்தது. இந்த இறையரசின் மதிப்பீடுகளை தன்னுடைய வாழ்வு மூலமாகவும் போதனைகள் மூலமாகவும் மக்களிடத்திலே கொண்டு செல்ல விரும்பினார் இயேசு ஆண்டவர். காரணம், மனிதர்கள் அனைவரும் கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதால் தான். மேலும் இறையாட்சியின் மதிப்பீடுகளை மக்களிடத்திலே சரியான முறையில் சொல்லவும் அவர்களை இறையரசை நோக்கி கட்டியெழுப்பவும் இயேசு தனக்கு உதவியாக பன்னிருவரை தேர்ந்தெடுத்தார். அந்த பன்னிருவர் சாதாரண ஏழ்மையான உழைக்கும் வர்க்கத்தில் இருந்து தோன்றியவர்களே. ஞானிகளையும் பலசாலிகளையும் அதிகாரம் மிக்கவர்களையும் அவர் தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக ஏழை மக்களின் நிலையையும் மனப்பாங்கையும் தெரிந்தவர்களை தன்னுடன் இணைத்து பணியாற்ற தேர்வு செய்கிறார். காரணம், இறை ஞானம் என்பது சாதாரண மக்களிடையே பரவி கிடக்கிறது என்பதை இயேசு அறிந்திருந்தார். சீன நாட்டின் பொது உடைமை மக்கள் தலைவர் மாவோ கூறுவார், மக்களுக்கு பணி செய்ய விரும்புபவர்களே, நீங்கள் முதலில் மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஞானம் சாதாரண மக்களிடையே பரவி கிடக்கிறது. எனவே மக்களிடம் இருப்பதைக் கொண்டு அவர்களை கட்டி எழுப்புங்கள் என்பார். இயேசுவும் சாதாரண மக்களை கொண்டே இறைவனின் அரசை இம்மண்ணுலகிலே தொடர்ந்து கட்டிக்கொண்டிருக்கிறார். நாமும் நமது அழைத்தலின் மேன்மையை புரிந்து இயேசுவுடன் இணைந்து இம்மண்ணுலகிலே இறைவன் விரும்பிய அரசை அமைக்க துணை புரிவோம். இதையே திருத்தூதர்களான சீமோனும் ஜூதாவும் செய்தார்கள். ஆண்டவருடைய திருத்தூதர் பட்டியலிலே இடம் பெற்றார்கள். நாமும் இன்றைய அவர்களுடைய விழாவிலே அவர்களுடைய பரிந்துரை வேண்டி எவ்வாறு அவர்கள் இயேசு வழி சென்றார்களோ அதேபோல் நாமும் செல்ல முயற்சிப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
நிறை உண்டு என்னில் கூரை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழ் உண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு, மாற்ற இயல்வதை மாற்றவும் அதற்கு மேலதை ஏற்கவும், உனது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவார். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.